ஒன்பதாம் வகுப்பு இயல் ஒன்று குறு வினாவிடை, சிறு வினாவிடை, நெடு வினாவிடை பார்க்கலாம். குறு வினாவிடையில் ஃபஸ்ட் ஒன் கொஸ்டின், நீங்கள் பேசும் மொழி எந்த இந்திய மொழி குடும்பத்தை சேர்ந்தது? தென் திராவிடம் என்ற இந்திய மொழி குடும்பத்தை சேர்ந்தது அப்படின்னு எழுதிக்க. அடுத்து தென் திராவிடம் சார்ந்த தமிழ் மொழியை நாம் பேசுகிறோம். தொன்மையும் இலக்கியம் இலக்கண வளம் உடைய மொழி தமிழ் இப்படி எழுதலாம். அல்லது நாங்கள் பேசும் மொழி தென் திராவிட இந்திய மொழி குடும்பத்தை சேர்ந்தது அப்படின்னு எழுதினாலும் போதும். அடுத்தது தமிழ் ஓவியம் கவிதையில் உங்களை கவர்ந்த அடிகள் குறித்து எழுதுக. காலம் பிறக்கும் முன் பிறந்ததை தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பது தமிழே என்ற அடி என்னை கவர்ந்த அடிகளாகும். பழமையான மொழியாக இருந்தாலும் காலம் கடந்து நிலைத்து நிற்கும் மொழியாகும் என்பதை இத்தொடர் மொழி அறியலாம் அப்படின்னு எழுதிக்க. அடுத்தது கன்னி என்பதன் விளக்கம் யாது? கன்னி என்பதன் விளக்கம் இரண்டு இரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலை கன்னி. அதே போல் இரண்டு அடிகளை வைத்து எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் கன்னி ஆகும். அடுத்தது கணினி சார்ந்த நீங்கள் அறிந்த எவேனும் ஐந்து தமிழ் சொற்களை தருக. சாஃப்ட்வேர் மென்பொருள், கார்டுவேர் அப்படின்னா வன்பொருள், லேப்டாப் மடிக்கணினி, கிராப் செதுக்கி, சைபர் பேஸ் அப்படின்னா இணையவெளி. அடுத்த ஃபிஃப்த் ஒன், அகமாய் புறமாய் இலக்கியங்கள் அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள், இலக்கியங்களின் பாடுபொருளாக இவ்வடிகள் உணர்த்துவன யாவை? இலக்கியங்களின் பாடுபொருளாக இவ்வடிகள் எதெல்லாம் குறிப்பிடுதுன்னா அகப்பொருள் புறப்பொருள் ஆகியவற்றை உணர்த்துகின்றன. இப்படி எழுதுனா போதும், டூ மார்க் தானே, இவ்வளோ போதும். அடுத்தது செய்வினை செய்பாட்டு வினை வினையா வினைக்கு வந்து இரண்டு துணை வினைகளை எழுதி அதுக்கு எடுத்துக்காட்டு தருக அப்படின்னு கேட்டிருக்கு. உன் ஆயிற்று ரெண்டு துணை வினை எழுதிட்டு சான்று கோவலன் கொலை உண்டான் சா வீடு கட்டி ஆயிற்று அப்படின்னு எழுதிக்க. அடுத்தது வீணையோடு வந்தால் கிளி பேசு தொடரின் வகையை சுட்டுக. வீணையோடு வந்தால் வேற்றுமை தொடர், கிளியே பேசு என்பது வெளித்தொடர் இப்படி எழுதிக்க. அடுத்தது சிறு வினா விடை. ஃபர்ஸ்ட் ஒன், சங்க இலக்கியத்தில் காணப்படும் கடற்காளானுக்குரிய சொல் கிரேக்க மொழியில் எவ்வாறு மாற்றம் பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்துக்க. சங்க இலக்கியத்தில் காணப்படும் கடற்காளானுக்குரிய சொற்கள் கிரேக்க மொழியில் மாற்றம் பெற்றுள்ளன அப்படின்னு எழுதிட்டு, ஏ தமிழில் வந்து எரித்திரை, கலன், நீர், நாவாய், தோணி. இதே கிரேக்கத்தில் எரித்திரன், கலாயுகோய், நீரியோஸ், நாயு, தோனிஸ் அப்படின்னு மாற்றிக்க. இது கிரேக்கம் தமிழ் அப்படின்னு போட்டு எழுதிக்கிடுங்க. திராவிட மொழிகளின் பிரிவுகள் யாவை? அவற்றுள் உங்களுக்கு தெரிந்த மொழிகளின் சிறப்பியல்புகளை விளக்குக. திராவிட மொழிகளின் பிரிவுகள் மூன்றாக போட்டுக்க. தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள். இவற்றுள் எனக்கு தெரிந்த மொழிகள் தமிழ், மலையாளம் ஆகும் அப்படின்னு போட்டுட்டு தமிழ் மொழி தொன்மை இலக்கண இலக்கிய வளமுடையது, பிற மொழி தாக்கம் இல்லாத மொழி தமிழ் மொழி அப்படின்னு போட்டுக்க. அடுத்தது மலையாளம். இனிமையும் இலக்கண வளமும் நிறைந்தது மலையாளம். மெல்லின சொற்கள் பேச்சு வழக்கில் மிகுந்து காணப்படும் மொழி மலையாளம் அப்படின்னு போட்டுக்க. அடுத்த மூன்று என்னும் என்னும் பெயர் பிற திராவிட மொழிகளில் எவ்வாறு இடம்பெற்றுள்ளது அப்படின்னா திராவிட மொழிகளில் என்னும் பெயர்கள் ஒன்று போலவே அமைந்துள்ளன அப்படின்னு எழுதிட்டு மூன்றுக்கு தமிழ், மூடுனா தெலுங்கு, மூணு மலையாளம், மூறு அப்படின்னா கன்னடம், மூஜினா துளு அப்படின்னு மாற்றி எழுதி. அடுத்தது காலந்தோறும் தமிழ் மொழி தன்னை எவ்வாறு புதுப்பித்துக் கொள்கிறது? திராவிட மொழிகளில் மூத்த மொழியாய் விளங்குவது தமிழ். எத்தகைய கால மாற்றத்திலும் எல்லா புதுமைகளுக்கும் ஈடு கொடுத்து இயங்கும் ஆற்றல் தமிழுக்கு உண்டு. தனித்தன்மை மாறுபடாமல் காலந்தோறும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் பண்பு கொண்டதாகவும் தமிழ் மொழி விளங்கி வருகிறது அப்படின்னு எழுதிக்க. அடுத்தது வ வளரும் செல்வம் உரையாடலில் குறிப்பிடப்படும் பிறமொழி சொற்களை தொகுத்து இணையான தமிழ் சொற்களை பட்டியலிடுக. இதில் ஆங்கில சொற்களையான தமிழ் சொல் அதை எழுதிக்க. கிரேக்க சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். புரியுதா? அப்போ அது குருவினாலும் சிறுவினாலும் வரக்கூடிய அந்த கொஸ்டினுடைய ஆன்சரே எடுத்து இதில் எழுதினாலே போதும். அதுதான் தமிழ், அப்படி எழுதிக்கிடுங்க. புரியுதா? அடுத்தது தன்வினை பிறவினை எடுத்துக்காட்டுகளுடன் வேறுபடுத்தி காட்டுக. தன்வினை எழுவாய் ஒரு செயலை தானே செய்வது தன்வினை தொடராகும். எழுவாய் வந்து ஒரு செயலை தானே செய்வது அது தன்வினை தொடர். இலக்கியா அதான் எழுவாய். திருக்குறளை கற்றாள், அவளே அவ திருக்குறளை என்ன செய்றா படிக்கிறாள். இத்தொடரில் இலக்கியா என்னும் எழுவாய் ஒரு செயலை தானே செய்வதனால் இது தன்வினை தொடர் ஆகும் அப்படின்னு எழுதிக்க. அடுத்தது பிறவினை அப்படின்னு சொன்னால் எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்விப்பது பிறவினை தொடராகும். இலக்கியா திருக்குறள் கற்பித்தாள். இத்தொடரில் இலக்கியா என்னும் எழுவாய் அச்செயலை பிறரை கொண்டு செய்விப்பதனால் இது பிறவினை தொடராக மாறுகின்றது. புரியுதா? அடுத்தது புதுக்கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய் உங்கள் பாங்கினை குறிப்பிடுக. தமிழில் உள்ள அறிவியல் செய்திகளை மேலும் வெளிக்கொணர்வோம். கன்னி தமிழ் மாறாது கணினி தமிழ் ஆக்குவோம். உங்கள் பங்கு தான் கேட்டிருக்கு. மூணு பாயிண்ட் எடுத்து எழுதிக்கிடு. அயல் மொழி மோகம் கொண்டு திரிவோரை அன்னை தமிழ் மோகம் கொள்ள வைப்போம் அப்படின்னு எழுதுனா போதும். அடுத்தது நெடு வினா விடை. திராவிட மொழிகளின் ஒப்பியல் ஆய்விற்கு தமிழை பெருந்துணையாக இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. திராவிட மொழிகளின் ஒப்பியல் ஆய்வுக்கு தமிழை பெருந்துணையாக இருக்கிறது. தமிழ் என்ற சொல்லில் இருந்த திராவிட என்ற சொல் பிறந்தது என்பதை கீராஸ் பாதிரியார் தமிழ், தமிழா, தமிழ, திராமிழ, தமிழ, திராவிட, திராவிட என்று விளகி விளக்குகிறார். பிரான்சிஸ் எல்சிஸ் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய ஒரே இனம் என்றார். யோகன் மாக்ஸ் முல்லர் ஆகியோர் திராவிட மொழிகள் அரிய மொழியிலிருந்து வேறுபட்டவை என்பர். கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கண நூலில் திராவிட மொழிகள் ஆரிய மொழிகளிலிருந்து வேறுபட்டவை என்றார். சமஸ்கிருதத்துக்குள்ளும் திராவிட மொழிகள் செல்வாக்கு செலுத்தியுள்ளது என்றார். அடுத்தது தூது அனுப்ப தமிழை சிறந்தது. தமிழ் விடு தூது காட்டும் காரணங்களை விளக்கி எழுதுக. அமிழ்தினும் மேலான முத்திக்கனியே முத்தமிழே உன்னோடு மகிழ்ந்து சொல்லும் விண்ணப்பம் உண்டு கேள். புலவர்கள் குறம் பள்ளு பாடி தமிழெடுத்து சிறப்பு பெறுகின்றனர். அதனால் உனக்கும் பா வகைக்கும் உறவுண்டோ? தமிழே சிந்தாமணியாய் இருந்த உன்னை சிந்து என்று அழைப்பவர் நாயிற்று விழும். தேவர்கள் கூட மூன்று குணங்கள் கூட ஐந்துதான். ஆனால் தமிழே நீ மட்டுமே நூறு வண்ணங்களை பெற்றுள்ளாய். உணவின் சுவையே ஆறுதான். ஆனால் தமிழே நீயோ ஒன்பது சுவைகளை பெற்றுள்ளாய். மற்றையோருக்கு அழகு ஒன்றுதான். ஆனால் தமிழே நீயோ எட்டு வகையான அழகினை பெற்றுள்ளாய் அப்படின்னு எழுதிட்டு இந்த செயல் வரி எழுதிக்க. குரம் என்றும் பல்லென்றும் கொள்வார் கொடுப்பாய்க்கு உறவென்று மூன்று இனத்தும் உண்டோ அப்படின்னு எழுதி முடிச்சிடுங்க. சரி, அடுத்த வீடியோவில் பயிற்சி பண்ணு. நன்றி.